எந்த தலைமுறையை சேர்ந்தவங்களாலும் சமுத்ராவோட யவ்வன ரகசியத்தை கண்டுபிடிக்க முடியல. அவளோட ராஜ்யத்துல சமுத்ரா சொன்னதுதான் தர்மம், செஞ்சதுதான் நியாயம். அவளுக்கு எதிராக செயல்படுற தைரியம் இந்த பூலோகத்திலேயே யாருக்கும் இல்ல.
கடந்த 200 வருடங்களில் நான் என்றுமே இந்த அளவுக்கு கலவரப்பட்டதில்லையே. சிறிது நாட்களாகவே என்னை ஏதோ ஒரு கெட்ட கனவு வேதனைக்குள்ளாக்கி என்னை தூங்க விடாமல் செய்கிறதே. என்ன இது? என்னவாயிற்று எனக்கு? என்ன நடக்கிறது? யாரோ என்னிடம் ஏதோ சொல்ல நினைக்கிறார்களோ? யாரது?